பெரிய நம்பர். அந்த 15 லட்சம் அரசு ஊழியர்களும் வந்து கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு நம்ம நாடு எங்கேயோ போயிடும்.
ம் ம் ம்
இன்றைக்கி வந்து ஒரு 9 லட்சம் தான் இருக்கிறாங்க.
ம்
அப்போ 15 லட்சம் பேர் செய்யக்கூடிய வேலையை 9 லட்சம் பேர் செய்யணும். இதில் வந்து நீங்கள் ஹையர் ஆஃபீஸர்ஸை விட்டுருங்க, அவங்க ஏசி ரூமை விட்டு வெளியில் வரமாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த கீழ்நிலை ஊழியர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அடிபட்டு மிதிப்பட்டு ரொம்ப வந்து மன உளைச்சலுக்கு ஆகலாம். இப்போ கூட தலையாரி போஸ்ட்டு ஃபில் பண்ணுறாங்க.
ம்
ஆவடியில் ஒரு தாலுகாவில் 11 போஸ்ட் வந்து சாங்ஷன் ஆகிருக்குது அப்படின்னா 3 வருடங்களில் என்ன வேகன்சி அதை மட்டும்தான் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நிதித்துறையிலேருந்து நாங்கள் அவ்வளோதான் சொல்லுவோம், அதுக்கு மேலே நாங்கள் கொடுக்க மாட்டோம். அப்போ 3 வருடங்கள் என்ன 4 பேர், ஒரு தாலுகாவுக்கு 4 தலையார் தான் நீங்கள் போடுறீங்கன்னா 310 தாலுகா இருக்குது, 1240 தலையார் தான் நீங்கள் போடுறீங்க.
ம் ம்
தலையாருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்துட போகிறீங்க? 10,000 கொடுப்பீங்க. அப்போ 12 கோடி 40 லட்ச ரூபா தான் உங்களுக்கு சம்பளத்துக்கு செலவாகுது. ஏன் உங்களால் இதை நீங்கள் 11 தலையாரையும் ஒரு தாலுகா நீங்கள் அப்பாயின் பண்ண வேண்டியதுனே அப்பாயின் பண்ண முடியலை? நான் முதல்வன் ஒரு திட்டத்துக்கு 200 கோடி ரூபா நீங்கள் ஒதுக்குறீங்க. நான் முதல்வன் திட்டத்தில் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்துமே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
திடீர்னு புதுசாக வந்து இப்போ நான் முதல்வர் திட்டம் வந்ததுனால ஐஏஎஸ் அதிகாரிகள் அதிகமாகிட்டாங்க, சொன்னாங்க செலெக்ஷன் அதிகமாயிருச்சு.